Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ஏசாயா முப்பத்தி ஐந்து பத்து. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேலிருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள். அதாவது பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் வியாதிகளிலிருந்தும் வறுமைகளிலிருந்தும் பிசாசின் போராட்டத்திலிருந்தும் எதிரியின் கைகளிலிருந்தும் துன்பத்திலிருந்தும் எல்லா விரோதமான செயல்களிலிருந்தும் நம்மை மீட்டு எடுத்திருக்கிறார். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் நீங்கள் ஆனந்த களிப்புடன் அவரை துதியுங்கள். அவரே நமக்கு அடைக்கலமும் கேடகமுமாய் இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், என் வாழ்வில் சந்தோஷமே இல்லை, நான் துன்பத்தின் பாதையில் செல்வது போன்று இருக்கிறது, என் வாழ்க்கையில் வெளிச்சத்தை காணாமல் இருளில் இருக்கிறேன், எந்த கடவுளும் என் குறைகளை காண்கிறதில்லை, நிம்மதியை தருகிறதில்லை, சந்தோஷம் தருகிறதில்லை என்று நினைக்கிறீர்கள் அல்லவா? ஆனால் எல்லாவற்றுக்கும் தீர்வு அளிப்பவர் ஒருவர் இருக்கிறார். உங்கள் துக்க நாட்களை மாற்றி ஆனந்த களிப்பினால் நிரப்புவார். கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டு உங்கள் வாழ்வில் எது நேர்ந்தாலும் அதை நினைத்து கலங்காமல் மகிழ்ச்சியாக இருந்து அவரை துதியுங்கள். அப்பொழுது சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவீர்கள். சஞ்சலமும் தவிப்பும் உங்களை விட்டு ஓடி போகும். ஆமேன்.